உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாரிசு வாரிசுங்கிறீங்களே, சனாதனம் என்கின்ற வார்த்தையை ஒழிக்க வேண்டும்னு சொன்னாரு. இந்த வார்த்தையை விஜய் சொல்லிட்டா நான் பேசுறதே விட்டுறேன். இன்னைக்கு ராகுல் காந்தி காங்கிரஸை மாத்தி இருக்கிறாருல்ல, காங்கிரஸை வளர்ச்சி பெற வச்சதுல ராகுல் காந்தியினுடைய அரசியல் மாறி இருக்குல்ல. பழைய காங்கிரஸ் மாரி இருந்தா இன்னைக்கு எவனா திரும்பி பார்ப்பானா? முனைவர் திருமாவளவன் என்ன சீமான் மாறியா? இன்னமும் ஈழ போராட்டத்தை பற்றியே இங்கே கொல்றான் குத்துறான். எந்த கருத்தியலை எந்த காலகட்டத்தில் பேச வேண்டும் என்பது 30 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக களத்தில் நிற்கிற அவருக்கு தெரியாது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்களை பெறுவதற்கான வலிமை இதற்கு முந்தைய வரலாற்றில் யாருக்கு இருந்திருக்கு? திரைப்படம் நடிக்கிற சந்தில அம்பேத்கர் நூலை படிப்பதற்கு நேரம் இருக்குமா?
அரசமைப்பு சட்டம்னு அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை கையில வச்சிருக்காரு.
அவன் அப்படியெல்லாம் இருக்கிற பொழுது, ஆனால் இதை கொண்டாடுகின்ற இளைஞர்களை உருவாக்கி வைப்பது எவ்வளவு ஆபத்து.